அதனுடைய உச்சியில் போய் மேலே போறீங்கன்னா ஒரு பெரிய குகை, ஒரு ஐம்பது பேர் உட்கார்ந்துருந்து பண்ணலாம். இப்போ வருஷந்தோறும் நாராயணகுருவனுடைய சதய நட்சத்திரத்தில் வ-, அவங்க போய் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த குகைக்கு மேலே. அந்த மலையை வந்து ஒரு விசேஷம் என்னன்னா நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் வந்து கூடுதல். இது ட்ரெடிஷனாக உள்ள இது மட்டுமல்ல, பாட்டனிஸ்ட்டு தாவரவியல் படித்தவர்களெல்லாம் அந்த மலையை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய என்ன என்ன இருக்குது அப்படிங்கப்பட்டதை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மலை வந்து ஒரு எண்ணூறு அடி உயரம் இருக்குது. அந்த மலையினுடைய, அ, ஒரு இன்னொரு பகுதி, ஒரு பகுதி சேந்தமுதர்னு ஒரு பகுதி, இன்னொரு இடது பக்கத்தில் வந்து காட்டு பகுதியில் ஒரு சின்ன துண்டு மலை இருக்குது. அந்த மலையில் தான் தேவேந்திரனுடைய கோயில் இருக்குது. இந்த மலையோடு சம்பந்தப்பட்ட கதைகள் வந்து அந்த தேவேந்திரன் கோயிலுக்கு இருக்குது. ராமாயணத்தில் வந்து அனுமான் அவன் தன்னுடைய
நாம் தமிழர்.
சஞ்சீவி மலையை வந்து சஞ்சீவி மருந்தை வந்து எடுப்பதற்காக அவன் போன சமயத்தில், அ, திரும்பி கொண்டு வரான். இது ஒரு லோக்கல் கதை. கடைசியில் ராமாயண போர் நடக்கு. அந்த போரில் வந்து, அ, இந்திரஜித்து விட்ட பானங்கள் வந்து எல்லாரையும் மயக்கமடைய செய்து விட்டது. ஆகவே இவர்களை வந்து எப்படி எழுப்புவதுன்னு யோசிக்க ஜாம்பவான் என்ன செய்தான், அனுமானை அழைத்து நீ போய் இமயமலையில் சஞ்சீவி மலை மலையில் வந்து மருந்து இருக்கு எடுத்துகிட்டு வாங்கான். இவன் மலையோடு கொண்டு வந்துருக்கான். அங்கே தேடுறதுக்கு நேரம் இல்லை, திரும்பி கொண்டு போகிறதுக்கு நேரம் இல்லை, அப்படியே தூக்கி எறிஞ்சிருக்கான் அப்படின்னு லோக்கல் வெர்ஷன் இருக்குது.
கரெக்டாக போயிடுவோமா? நாலு மணிக்கு கிளம்பிடுறோம்.
அதில் ஒரு துண்டு விழுந்து தான் மருந்துவா மலைன்றான்.
நாலு மணிக்கு ஷார்ப்பாக போயிடும்.
அந்த மருந்துவா மலையை வந்து பல மூலிகைகளுக்கு இடம். அதனுடைய பக்கத்தில் தான் தேவேந்திரன் கோயில். சரி, இந்த தேவேந்திரன் கோயிலில் வந்து ஒரு கல்வெட்டு, அதனுடைய பெயர்களை நாங்கள் பார்த்தா ஃபிஃப்டீன் செஞ்சுரி, பதினாறு பதினஞ்சாம் நூற்றாண்டு. அந்த தேவேந்திரனுடைய நான்கு கைகள், ரெண்டு கைகள் வந்து அஞ்சலி கஸ்தம், ஒன்றில் வந்து வஜ்ராயுதம், இன்னொன்றில் வந்து சக்தி ஆயுதம்.
துண்டை அவுக்க மாட்டானோ?
பக்கத்தில் வந்து சிவன் வந்து காளையின் மேல் வந்து உட்கார்ந்துருக்கான்.
ம் மூவேந்தர் மீடியா
ஒரு தொங்கு பாறை, அது வந்து ஒரு குகை.
இப்போ போனான்ல தினேஷ்.
இந்த இதுக்கு வந்து இப்போந்தான் அதுக்கு படியெல்லாம் போட்டிருக்காங்க, முன்ன அது கிடையாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏறணும். நானும் கலையரசும் போகப்பட்ட சமயத்தில் கூட நல்ல படிகள் இல்லை.
எந்த ஊர் அது? மதுரை தான்.
அதில் வந்து இந்த தேவேந்திர வழிபாடு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு இடையில தான்.